ஒதுங்கிடணும். ஒரு பிள்ளை கைப்பட செய்யட்டும்னு சொல்லியிருக்கேன் நான். வேற எது?
இன்றைக்கி நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயம் சிறப்பாக annathanam போயிட்டுருக்கு. 6 சிப்ப அரிசிகளை தாண்டி காலையிலேருந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி thaipoosamன்றதுனால இன்றைக்கி வந்து நம்ம இட்லி ஏற்பாடு பண்ணல. ஏன்னா வேலைப்பளுகள் அதிகமாக இருக்குது. நம்ம நாகபுரத்துக்கும் போகணும். அங்கேயும் thaipoosam த்தோட பூஜைகள், யாகங்கள், வராய் பாலாபிஷேகம் எல்லாம் இருக்குது. முருகனோட பேரருளாலும் அம்மாவோட பேரருளாலும் இன்னைக்கு சிறப்பாக annathanam போயிட்டுருக்கு. இன்றைக்கி மேலே ரொம்ப கூட்டம். இப்போ தான் மக்கள் வந்து கூட்டத்தை கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அலைக்கடலன்னு. வாங்க.
இங்க வா, அங்க வா, அப்பாட்ட போ. இந்த சைடு வா.
அண்ணே.
என்ன கூட்டமெல்லாம் கிடக்கு?
ஆமாண்ணே.
பார்க்காம கிளியர் பண்ணாமல் இங்கே ஒரு டிராஃபிக்காக விட்டுக்கிட்டு இருக்க நீ.
இந்த போவோண்ணே.
இன்னைக்கு வந்து அதிகப்படியான கூட்டம், பிள்ளைகள்லாம் ரொம்ப கிறங்கி போச்சுங்க.
ம் ம்.
நேற்று நைட்டுலேருந்து வேலை,
ஆ.
பகலும் சேவை நைட்டும் சேவை.
ம்.
அதனால் கேட்குதா என்னன்னு தெரியல. நீ வேறு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க. சரி பரவாயில்ல, உனக்காக நான் வந்து சொல்கிறேன்.
ம், சொல்லு.
உன்னோட சேவையில் எப்படி இருந்துச்சு?
என்னோட சேவை
பால் தீர்த்தா என்னன்னு பார்த்து தூக்கி தூக்கி வை.
ம்.
சரி, நன்றி வணக்கம். மற்ற பொதுமக்கள் எதுவும் இருக்காது. லைனில் தான்மா வர்றேன் ரொம்ப நேரமா.
லைனில் வாங்கினேன்.
ஆ.
ஃபோன் இங்கே எங்கள் கோவிலில் ஃபோன் எடுக்கிறதுக்குலாம் அலௌடு இல்லை.
அப்படியா?
ஃபோன் எடுத்துலாம்
நல்ல காரியம் தானே பண்ணுறீங்க, அதில் எடுக்கிறனால என்ன தப்பு? ம்.
டேய் வைடா வைடா, கீழே வைடா, அப்படியே வைடா, இதை முடிச்சு போடுவோம்.
சரி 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 சரி, ரைட் ரைட் ரைட். ஏய் உள்ளே கொடுப்பாங்க, அப்புறம் உள்ளே கொடுப்பாங்க, உள்ளே கொடுப்பாங்க. செருப்பு அவுத்து போட்டு போ. மழை வந்துடும் போல வெள்ளம். சரி நின்று பார்த்துக்க, அப்புறம் திடீர் திடீர்னு இதாகும், ஒரு ஒழுங்கு இல்லாமல் போயிடும். இங்கேயே நில்லு, உனக்கு அந்த இடம் தான் எல்லா பக்கமும் பார்க்குறது சௌகரியமாக இருக்கும். annathanam கொடுக்குறது எப்படி முக்கியமோ அதை சேவையும் சிறப்பாக பண்ணணும். யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது. என்ன ஓகேவா? பாரு, நான் அம்மா கூப்பிட்றாங்களா, போயிட்டு வரேன்.
ஆ சரி.
விட்டு ஓடிடாதடா, ஒரு நிமிஷம் குழப்ப ஓடி ஆக்கிக்கிறோம் அப்புறம்.
எல்லாம் முருகனோட அருள் தானே. இந்த பையன் ஒரு ரெண்டு பை வச்சிருங்க, நான் வெளியில அதை எடுத்துட்டு வா. அது ஒன்று இந்த மணிமேகலது, ஒன்று நம்ம வண்டியில் எடுத்து வச்சிரு.
சரிங்க.
இந்த பழங்கள்.
கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம். பிள்ளைய காலையில் 6 மணிலேருந்து இப்போ மணி 3 மணி வரைக்கும் இன்னும் annathanam ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இன்னும் 2 சிப்பம் வர இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் annathanam இருக்கும். இன்றைக்கி நம்ம நாகபுரத்துக்கு போய் யாக பூஜை வேறு இருக்குது, அது வேறு லேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி தைப்பூச திருநாளாக வேறு அமைஞ்சிருச்சு. இவ்வளோ மக்கள் பசியோடு போவாங்கன்னு அம்மா வந்து இன்றைக்கி நேரம் வரைக்கும்னாலும் annathanam எல்லாருக்கும் கொடுத்தாகணும்ட்டாங்க. அதனால் நம்ம பிள்ளைகள் உழைச்சிட்டு இருக்கு. நைட்டு இரவும் வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கேயும் வேலைகள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம நாகபுரம் வேறு போகணும். இப்போ வேலைபுரத்துலேயே இருக்கோம். தம்பி என்ன டயர்ட் ஆகிட்டியா? நீ என்ன பண்ண டயர்டாகிறதுக்கு? வேலை இங்கிட்டு போங்க அங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதா? ஏ இவனு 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 டயர்டு. என்னப்பா டயர்ட் ஆகிட்டீங்களா? ஆ எனர்ஜி.
நம்மளுக்கு எங்கடி ஓய்வு?
ஆ சேவையே ஓய்வா?
எப்பவுமே
ஓய்வில்லாத சேவை. ஆ ஆ ஆ சிறப்பு.
நம்ம ஆக்டிவா.
பல பேர் பசி ஆத்துனாலே உங்களுக்கு பல புண்ணியங்கள் வந்து சேரப்போகுது.